வணக்கம், நான் திருச்சி கதிர் மருத்துவமனையிலிருந்து Dr.Bharath Kumar., எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கழுத்து வலி, நெக் பெயின். ஸோ எதனால் இன்றைக்கி இந்த கழுத்து வலியை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன் அப்படின்னா, என் ஓபியில் அன்றாடம் நான் பார்க்குற பேஷண்ட்ஸில் 30% பேர்த்துக்கு கழுத்து வலி இருக்குது. ஸோ அதனால் மக்களுக்கு இதை பற்றி புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் போட போகிறேன். கழுத்து வலி எதனால், அதை தவிர்க்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் கழுத்தில் என்னென்ன உறுப்புகள் உள்ளது அப்படின்னு முதல்ல பேசுவோம். முதல்ல கழுத்தில் முக்கியமாக கழுத்து எலும்புகள், அதாவது வெர்டிபிரே அப்படின்னு சொல்லுவோம். அந்த வெர்டிபிரே 7 வெர்டிபிரேஸ் உள்ளது. அந்த வெர்டிபிரோட வேலை என்ன அப்படின்னா, உங்கள் கழுத்துக்கு ஒரு பில்லர் போல் வேலை செய்கிறது. உங்கள் தலையை நேராக நிற்க வைக்கிறதுக்கு அந்த கழுத்து எலும்புகள் ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு. அது மட்டும்தான் செய்யுதா அப்படின்னா இல்லை. உங்கள் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் போகக்கூடிய முக்கியமான நரம்பு சர்விக்கல் கார்டு, அதை ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி அந்த எலும்பு வேலை செய்யுது. அதுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை கொடுக்குது. இந்த எலும்புகளுக்கு நடுவில் உள்ளது ஜவ்வுகள், சர்விக்கல் டிஸ்க் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சர்விக்கல் டிஸ்க் அதனுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு எலும்பும் நடுவில் ஒரு குஷன் போல் இருக்கும். ஸோ அந்த எலும்புகளுக்கு அசைவுகள் கிடையாது. அந்த எலும்புகளை அசைய வைக்கிறதுக்காக சர்விக்கல் டிஸ்க் வேலை செய்யுது. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு ஷாக் அப்சார்பர். இப்போ நம்ம குதிக்கிறோம், ஏதாவது கீழே விழுவுறோம் அப்படின்னா அந்த டிஸ்க் ரெண்டு எலும்பும் உடையாமல் ஷாக் அப்சார்பர் போல வேலை செய்யும். இது இல்லாமல் ரெண்டு எலும்புகளுக்கு நடுவில் இன்டர்ஸ்பைனஸ் லிகமெண்ட்ஸ் அப்படிங்கிற லிகமெண்ட்ஸ் உள்ளது. அதனுடைய வேலை என்ன அப்படின்னா, ரெண்டு எலும்புகளும் விலகாமல் பார்த்துக்கும். ஸோ இந்த மூணு முக்கியமான உறுப்புகள். இந்த முக்கியமான உறுப்புகளுக்கு உறை போல், காவல் போல் இருப்பது கழுத்தில் இருக்கும் தசைகள், அதாவது பேராஸ்பைனல் மசில்ஸ் அப்படிமோ. இந்த மசில்ஸோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எலும்பு, உங்களுடைய சதை, உங்களுடைய நரம்பு, இது எல்லாத்தையும் வந்து உறுதியாக வச்சுக்கிறது. அது இல்லாமல் அசைவு கொடுக்கறது. இதுதான் இந்த தசைகளுடைய வேலை. இதில் என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னா, 70% பிரச்சனை பார்த்தீங்கன்னா சர்விக்கல் டிஸ்க் பல்ஜ் இல்லைன்னா டீஜெனரேஷன் அப்படிமோ, அதாவது கழுத்து எலும்புகள் தேய்தல்.
எலும்பு தேயுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, எலும்பு வீக் ஆகும். இந்த ரெண்டு எலும்புகளுக்கும் உள்ள சர்விக்கல் டிஸ்க் அதுதான் தேய்மானம் ஏற்படும். கழுத்தில் இருக்கிற என்னென்ன நோய்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல நம்ம வந்து அதை பற்றி புரிஞ்சுக்கணும். 70% நோய்கள் பார்த்தீங்கன்னா டீஜெனரேஷன் இல்லைன்னா டிஸ்க் பல்ஜ்னால தான் வரும். மீதி இருக்கிற 30% நோய்கள் உங்களுக்கு வயசாகிறதுனால டீஜெனரேட்டிவ் ஆர்த்ரைட்டிஸ், இல்லைன்னா உங்களுக்கு அடிபடும், அடிப்பட்டதனால் வரும் விளைவுகள், அது இல்லாமல் இன்ஃபெக்ஷன், அப்படி இல்லைன்னா ரொம்ப ரொம்ப ரேர் கேஸில் டியூமர், கேன்சர் வரலாம். ஆனால் 70% நோய்கள் பார்த்தீங்கன்னா டீஜெனரேஷன் அண்ட் டிஸ்க் டிசீஸ் தான். ஸோ இந்த டீஜெனரேஷன் அண்ட் டிஸ்க் டிசீஸ் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20% நம்மளை மீறி வருதுங்க. அது இந்த ஜெனட்டிக் டிசார்டர்ஸ் இல்லைன்னா ஜெனட்டிக்கலி வந்து உங்களுக்கு கழுத்து தேய்மானம் ஏற்படலாம் அப்படிங்கிறது இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா முட்டி தேய்மானம் ஏற்படலாம், சில பேர்த்துக்கு முதுகு தேய்மானம் ஏற்படலாம், சில பேர்த்துக்கு கழுத்து தேய்மானம் ஏற்படலாம். 70% காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தவறான செயல்பாடுகள் தான். என்னென்ன தவறுகள் சாதாரணமாக கழுத்து தேய்மானத்துக்கு செய்கிறோம் அப்படின்னா, முதல் விஷயம் எலும்பு, ஜவ்வு, சதை இதுக்கு போதுமான ஊட்டச்சத்து கொடுக்கறது கிடையாது. ஸோ ஊட்டச்சத்து அப்படின்னா என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிறது தனியாக ஒரு பதிவாக நான் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தசைகளை வலுவாக வைப்பதில்லை. ஸோ தசைகளை வலுவாக வைக்கணும் அப்படின்னா நீங்கள் உடற்பயிற்சி செஞ்சால் தான் தசைகள் வலுவாகும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், தசைகள் எலும்புகளோட ஒட்டி இருக்கும். ஸோ நீங்கள் தசைகளுக்கு வேலை கொடுத்தீங்க அப்படின்னா எலும்புகளுக்கும் வேலை கொடுப்பீங்க. அந்த எலும்புகள் வலுவாக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் தசைகளுக்கு வேலை கொடுத்தா மட்டும்தான் எலும்புகள் வலுவாகும். கழுத்துக்குன்னு வந்து தனியாக எக்ஸசைஸ் இருக்கா அப்படின்னீங்கன்னா கழுத்துக்காக தனியாக நீங்கள் எக்ஸசைஸ் வாரத்துக்கு 2லேருந்து 3 வாட்டி கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது என்னென்ன எக்ஸசைஸ்ன்றது அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தசைகளுக்கும் வலுவாக எக்ஸசைஸ் கொடுக்குறோம். வேற என்ன பிரச்சனைகள் அப்படின்னா அன்றாடம் நீங்கள் செய்கிற வேலைகள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செல்ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அது ஒரு மிக முக்கியமான காரணம் கழுத்து தேய்மானம் ஏற்படுவதற்கு. செல்ஃபோனை வந்து உட்கார்ந்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுக்கிட்டு இப்படி உட்காந்து கீழே குனிஞ்சுக்கிட்டு பார்க்குறாங்க நிறைய பேர். அந்த குனியறப்ப என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா ரெண்டு எலும்புகளுக்கும் நடுவில் இருக்கிற டிஸ்கை அது நீண்ட நேரம் வந்து தவறான ப்ரெஷரில் அழுத்தப்படும்.
அதுதான் முக்கியமாக காரணமாக நான் அன்றாட வாழ்க்கைகளில் பார்க்கறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்து உட்கார்ந்துக்கிட்டு டிவி சைடில் பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்குறப்பையும் பார்த்தீங்கன்னா அதே காரணம்தான். இந்த ரெண்டு எலும்புகளுக்கும் நடுவில் இருக்கிற ஜவ்வு டிஸ்க் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சைடு மட்டும் அதிகமாக அழுத்தம் வரும், இன்னொரு சைடு அழுத்தம் இல்லாமல் இருக்கும். இந்த மிஸ்மேட்சினால் வர டீஜெனரேஷன் அதிகமாக இருக்குது. அதே போல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டு லேப்டாப்ஸ் இது பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு தேய்மானம் அதிகமாக வரும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம கழுத்து தேய்மானம் ஏற்படுவதற்கு காரணம் என்னன்னா தூக்கி தூக்கி போடுற மாதிரி பிரயாணங்கள், அதாவது ஆட்டோவில் உட்காந்து போகிறது, பஸ்ஸில் உட்காந்து போகிறது, இல்லைன்னா பைக்கில் உட்காந்து போகிறப்போ வந்து ஸ்பீட் பிரேக்கர்ஸில் வந்து ஏறி இறங்குறது, இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய கழுத்து மேலே தூக்கி தூக்கி போடும். அந்த கழுத்து தூக்கி தூக்கி போடுறப்போ உங்களுடைய டிஸ்க் டீஜெனரேஷன் ஆக ஆரம்பிக்கும். அதுவும் மைக்ரோ ட்ராமாஸ் அப்படின்போம். அந்த மைக்ரோ ட்ராமாஸ் ஏற்படுறப்போ இந்த உங்களுடைய கழுத்து தேய்மானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதெல்லாம் சாதாரணமாக நீங்கள் தடுக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ என்னென்னலாம் செய்தால் கழுத்து தேய்மானத்தை தடுக்கலாம்? அன்றாட வாழ்க்கைகளை நீங்கள் செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் போதுங்க உங்களுடைய கழுத்தை வலுவாக வச்சுக்கிறதுக்கு. முதல் விஷயம், நான் ஏற்கனவே சொன்னபடி உணவுல உங்களுடைய போதுமான ஊட்டச்சத்து தேவைப்படும். அந்த உணவுகள் என்ன என்ன அப்படிங்கிறது தனியாக பதிவாக போகிறேன். ரெண்டாவது உடற்பயிற்சி. உடற்பயிற்சி கழுத்துக்காக சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் நான் சொல்லித்தரேன். அதுவும் அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு போகிறேன். மூன்றாவது உங்களுடைய பொசிஷனல் சேஞ்சஸ், பொசிஷன்ஸை மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ லேப்டாப் பார்க்குறீங்க, இல்லைனா டிவி பார்க்குறீங்க, இல்லைனா கம்ப்யூட்டர் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய கண்கள் 0 டிகிரிஸில் இருக்கணும். அதாவது உங்களுடைய கழுத்தானது மேல் நோக்கியோ கீழ் நோக்கியோ பக்கவாட்டிலோ இருக்க வேண்டாம். நீ உங்களுடைய டிவியோ இல்லைன்னா லேப்டாப்போடைய ஸ்க்ரீனை அதுக்கு தகுந்தா போல் அட்ஜஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். நீண்ட நேரம் செல்ஃபோன் பார்ப்பதை தடுக்கவும். அப்படியே பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் செல்ஃபோன் ஸ்டாண்ட்ஸ் யூஸ் பண்ணி உங்களுடைய கழுத்துக்கு வலி இல்லாமல் பார்த்து கொள்ளவும். மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய படுக்கும் நிலைப்பாடுகள். நிறைய பேர் கேட்பாங்க, கழுத்து வந்து பெரிய தலகாணி வச்சுக்கணுமா, சின்ன தலகாணி வச்சுக்கணுமா, இல்லைன்னா எப்படி தலகாணியே இல்லாமல் படுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கு சிம்பிள் ஆன்சருங்க. உங்களுடைய கழுத்துக்கு எது தேவைப்படுது அப்படின்றத நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்த நாள் காலையில் கழுத்து வலியோடு எழுந்துக்கிறீங்க அப்படின்னா அந்த தலகாணி உங்களுக்கு ஒத்து வரவில்லை. ஸோ எதனால் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தங்களுடைய கழுத்தோட வளைவுகளும் வித்தியாசப்படும். லார்டோசிஸ் அப்படிம்போம். அந்த லார்டோசிஸ்ன்றது ஆங்கிள்ஸ் வித்தியாசப்படும். ஒருத்தங்களுக்கு லார்டோசிஸ் கம்மியாக இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு லார்டோசிஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வளைவு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு சின்ன தலகாணி தான் வைக்கணும். அதே போல் வளைவு கம்மியாக இருக்கிறவங்க பெரிய தலகாணி வைக்கணும். அதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொன்ன சிம்பிள் மெத்தட், அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு கழுத்து வலி இருக்கா, அந்த தலகாணி உபயோகப்படுத்த வேண்டாம். உங்களுடைய அன்ற செல்ஃபோன் பார்ப்பதையும் தடுத்து கொள்ள வேண்டும். படிக்கும்போது என்ன செய்ய வேண்டும்? சின்ன பசங்களுக்கு முதல் கொண்டு வந்து எல்லாத்துக்குமே இந்த கழுத்து வலி வருதுங்க. ஸோ என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, குழந்தைகள் கீழே குனிஞ்சு படிக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த புக்கு வைக்கிற ஸ்டாண்ட்ஸ் இருக்குங்க, இப்போ நிறைய விற்குது. அந்த புக்கு வைக்கிற ஸ்டாண்ட்ஸ் என்னன்னா 30 டிகிரிஸ் 40 டிகிரிஸ் உங்களுக்கு எப்படி படிக்கணுமோ முன்பக்கமாக வச்சுக்கிட்டு அதில் படிச்சிங்க அப்படின்னா குழந்தைகள் கழுத்து வலியிலேருந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ. அதே போல் இந்த ட்ராவல்ஸ் பண்ணுறப்போ முடிஞ்ச வரைக்கும் படுத்து கொண்டு போகவும், லாங் டிஸ்டன்ஸ் போக வேண்டும் அப்படின்னா. இல்லை நான் பஸ்ஸில் தான் போயாகணும், உட்காந்து தான் போகணும் அப்படின்னா கேர்ஃபுல்லாக இருங்க. உட்காந்துக்கிட்டு தூங்குவதை தவிர்க்கவும். அந்த மைக்ரோ ட்ராமாஸ் ரொம்ப காமனாக உங்களுக்கு கழுத்து வலியை உண்டாக்கும். இதெல்லாம் கழுத்து வலியை தவிர்க்கிறதுக்கு தானே ஒழிய, உங்களுக்கு ஏற்கனவே கழுத்து வலி இருக்குது, உங்களுக்கு சர்விக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய டாக்டர்ஸை அணுகி எதனால் இந்த பிரச்சனை, எதனால் நீண்ட நாட்களாக கழுத்து வலி இருக்குன்றதை நீங்கள் கண்டுபிடிங்க. முதல்ல அவங்க கிட்ட கேட்டு, அவங்க இது மெக்கானிக்கல் கழுத்து வலி தான், அதான் நான் சொன்ன அந்த 70% கழுத்து வலி தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்கன்னா நான் சொன்ன எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கலாம். சில பேர்த்துக்கு ஏதாச்சும் நோய்கள் இருக்கும், அவங்க டாக்டர்ஸை பார்த்து அவங்க சொல்கிறத கேட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.